ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம் கேரள மக்கள் வந்து காலங்காலமாக பயன்படுத்தி வர ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ஹேர் டையை அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால தான் அவங்களுக்கு வந்து நிறைய முடியலே இல்லைங்க அவங்க முடிய பார்த்தாலும் நல்லா கருகருன்னு இருக்கும் அது மட்டும் இல்லைங்க அவங்க தலையில் தேடினா கூட நிறைய முடிகளே கிடைக்காதுங்க அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேட் தான் அவங்க ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வராங்க இப்போ அந்த ஹேட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஹேட் ஐ தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு வந்து எடுத்துருக்கிறது முக்கியமான இந்த பொருள் இது என்னன்னா இந்த பூ தான் இந்த செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கோம் ரொம்ப ரொம்ப இந்த ஹேர் டைக்கு இதுதான் முக்கியமான பொருள் இந்த பூல வந்து நம்ம இந்த காம்புகள்லாம் எடுத்துடலாம் இந்த மாதிரி தான் ஹேர் டை வந்து கேரளால ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு வராங்க அதனாலதான் அவங்க முடி நல்லா கரு கருன்னு வளர்றதும் இல்லாம நிறைய முடிகளே இருக்கிறது இல்லை அந்த அளவுக்கு சூப்பரா நல்லா இருக்கு அவங்க முடி இப்போ அதே மாதிரி ஹேர் டை தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பர் பண்ண போறோம் பெரும்பாலும் இதை பயன்படுத்தி தான் அவங்க ஹேர் டை வந்து ரெடி பண்றாங்க எந்த வீடு எடுத்தாலும் செம்பருத்தி பூக்கள் இல்லாம இருக்கவே இருக்காது அங்க வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் செம்பருத்தி பூக்கள் தான் இருக்கும் அவங்க முக்கியமான இந்த பூக்களையும் பயன்படுத்தி டை ப்ரிப்பேர் பண்றாங்க சின்ன வயசுல இந்த மாதிரி அவங்க அப்ளை பண்ணிட்டு தான் அவங்க முடி நல்ல அருமையாக வளர்ந்து வருது அது இல்லாமல் நல்ல கருகருனும் இருக்கு இந்த காம்புகள்லாம் நம்ம எடுத்துடலாம் இதோட போட்டு அரைச்சோம்னா நமக்கு வந்து அறப்படாது திப்பி திப்பியா இருக்கும் அதனால இது ஃபுல்லா இந்த மாதிரிலாம் எடுத்துடலாம் உள்ள பூக்களையும் எடுத்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷான பூ தான் அப்படின்றது கிடையாது நீங்க இந்த மாதிரி ரெண்டு நாள் ஆணுச்சுன்னா இந்த மாதிரி வாடி போயிடும் இந்த மாதிரி பூக்களாக இருந்தால் கூட பரவாயில்ல நீங்க எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம் இப்போ நான் அப்படி தான் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்து வச்ச பூ தான் இது அப்படியே உங்களுக்கு பூக்கள் கிடைக்கல அப்படின்னா தாராளமா பொடி வாங்கி பயன்படுத்திக்கலாம் இந்த பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும் இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் இன்னைக்கு இந்த ஹேண்ட் ஐக்கு வந்து முக்கியமான பொருளே இந்த செம்பருத்தி பூ தான் இப்போ நம்ம இந்த செம்பருத்தி பூக்களை நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க பிழிஞ்சிட்டு மிக்ஸி ஜார்லாம் ஆட் பண்ணிக்கலாம் எப்படியும் இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி செம்பத்தி செம்பருத்தி பூக்கள் இருக்கும் உங்ககிட்ட இருந்தா மட்டும் அடுத்து இதுல செம்பருத்தி இலைகளை வந்து சேர்த்துக்கோங்க ஒரு பத்து இலைகள் மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும் ரொம்ப அதிகமா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை நான் வந்து வேணும் தான் வேணும்னா நீங்க அதில் வந்து சேர்த்துக்கோங்க அப்படிலாம் வெறும் பூக்களை வச்சு நீங்க ரெடி பண்ணிக்கோங்க சும்மா ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் மட்டும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும் இதை நம்ம இப்போ அரைக்க போறதில்லை இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறமேட்டு நம்ம முக்கியமான ஒரு பொருளை வந்து இதை ஆட் பண்ண போகிறோம் அது என்ன பொருள்னு பார்க்கலாம் அது வரைக்கும் இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம் அப்படி இருக்கட்டும் இப்போ அந்த முக்கியமான பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம் அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டாயம் வச்சுக்கோங்க நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கரிஞ்சீரங்கம் தாங்க சேர்க்க போகிறோம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சி ரகத்தை எடுத்துக்கோங்க இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஆல்ரெடி உங்கள்ட்ட வந்து ஃப்ரை பண்ண பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் சும்மா லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது நல்ல கருப்பாக கொஞ்சம் போக வரணும் அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் இது ரொம்ப முக்கியமான பொருளுங்க நம்ம முடிக்க ரொம்ப ரொம்ப நல்லது இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க அக்கா நீங்க வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்க கருஞ்சீரக பொடி வந்து நல்லா பிளாக்கா நல்லா இருக்கு நல்லா நைஸாவும் இருக்கு ஆனா எங்களுக்கு அந்த மாதிரி வரமாட்டேனு அப்படின்னு சொல்லிட்டீங்க அநேகமா நீங்க தான் ஏதாவது தவறுகள் பண்ணுவீங்க நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும்னா தான் நமக்கு நல்ல ஒரு பவுடர் மாதிரி வரும் இந்த அளவுக்கு நல்லா வருபடணும் ஏன்னா பிளாக்கா இருக்கிறதுனால நமக்கு வருபடுறதே தெரியாது சூப்பரான ஒரு ரிசல்ட் நல்ல கரு கருகருன்னு மாத்தி கொடுக்கும் நீங்க அப்ளை பண்ண உடனே உங்க முடி நல்ல சேஞ்ச் ஆகும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு அது மட்டும் இல்ல எங்க ஊர்ல அதாவது கேரளால இந்த டை தான் பயன்படுத்துறாங்க எங்க அம்மா சின்னம்மா எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த டை தான் மக்களை நாங்க ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு இருக்கோம் ஹேர்ல அப்படின்னு நிறைய தடவை சொல்லிருக்காங்க எனக்கு நல்லாவும் தெரியும் சரி இந்த மெத்தட்ல ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணலாம் இப்போ நல்லா வருபட்டுருச்சு நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு இது ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜார்ல போட்டு நம்ம நைஸா அரைச்சி பொடியா எடுத்துக்கலாம் இப்ப நம்ம கருஞ்சீரக பொடி வந்து ரெடி பண்ணிட்டோம் இது அப்படியே இருக்கட்டும் நம்ம அடுத்து என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நம்ம கருஞ்சீரக பொடி வந்து ரெடி பண்ணியாச்சு வறுத்ததை நல்ல மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பொடியாக எடுத்தாச்சு இப்போ அடுத்து நம்ம என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம் இப்போ ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பாத்தீங்களா இந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் இதுல வந்து பூக்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் இலைகள் சும்மா ஒரு அஞ்சாறு இலைகள் இதில் வந்து சேர்த்துருக்கேன் தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா தாராளமா விட்டுரலாம் இப்ப இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பொடியை வந்து கரிஞ்சீரக பொடியை இதுல ஆட் பண்ணிக்கலாம் நான் எல்லா பொடியுமே ஆட் பண்ணிக்கிறேன் இப்போ இதை வந்து ஒரு டைம் நம்ம மிக்சியில போட்டு லைட்டா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ நம்ம லைட்டா ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு தான் இருக்கணும் நம்ம இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம் இப்போ நாம் நல்லா அரைச்சு எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு எவ்வளோ கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள் நான் கையில் கொஞ்சம் தொட்டேன் பாருங்கள் என் கையை அந்தளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு நல்லா பிடிக்குது கையில் இப்பயே இப்போ இந்த அரைச்சதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக இரும்பு கடாயை பயன்படுத்துங்க வேறு வேண்டாம் பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு இந்த இரும்பு கடாய் கலர்லேயே இருக்குது அந்தளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கிளம்பிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம் இதை கூட நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு பேக் மாதிரி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் ஆனால் டை மாதிரி ஒட்டாதவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு வேணா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் பேக் மாதிரி போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் இப்போ கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு சூடுபட்டு தான் போகிறோம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுரலாம் அந்த இரும்பு கடாயை எடுத்து நம்ம அடுப்புலையும் வச்சாச்சு இப்போ நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம் அப்போ தான் இந்த கலர் வந்து நம்ம முடியல நல்லா பிடிக்கும் அதை மட்டும் இல்லைங்க இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த அளவுக்கு நல்லாவே கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் கேரள பெண்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு இருக்கு அவங்களுக்கு லென்த்தியா ஹேர் வளருதுன்னா கண்டிப்பா இந்த ஹேர் டை தாங்க காரணம் அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை இதை வந்து அவங்க ரெகுலரா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அதனாலதான் அவங்களுக்கு நல்ல அருமையான கூந்தலும் நல்ல கருகருன்னு இருக்கக்கூடிய கூந்தலும் கிடைக்குது இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் கலர் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு செம்பருத்தி பூக்களை நீங்கள் சேர்த்தாலே நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் செம்பருத்தி பூ நீங்கள் இலைகள் ஆட் பண்ணுற அவசியமே இல்லை பூக்கள் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக கிடச்சிதுன்னா வெறும் பூக்களை மட்டுமே பயன்படுத்துங்க சும்மாவே செம்பருத்தி பூக்களை நல்ல கையில் கசக்கிட்டு கையை பார்த்தோம்னா நல்ல ஒரு ஒரு டார்க் கலரில் இருக்கும் இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில என் கை வந்து ஒரு ஒரு மாதிரி கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு லைட்டாக தொட்டதுக்கே எப்படி இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணாலும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர்த்து அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம குதி வைக்கிறது இப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா அப்படியே தலையெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிடும் முகத்திலலாம் அதனால இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக எடுத்துக்கலாம் அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்ட்டாக இருக்கும் இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு ஆயில் இருக்கிற ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கு பாருங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்கா ஒரு ஷைனிங்கா இருக்கு பாருங்க நார்மலாவே நம்ம செம்பருத்தி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னாலே நல்ல முடி வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும் இப்போ நம்ம ஹேர் டையா ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட் இது வந்து கொடுக்குங்க நமக்கு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்மையாக இருக்கு பார்க்குறதுக்கே இந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுக்கணும் அப்பதான் நம்ம ஹேர்ல நல்ல வந்து இந்த கலர் வந்து பிடிக்கும் இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க எப்படி இருக்கு நல்லா ஆரட்டும் அப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணலாம் அதாவது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்க விட்டுட்டோன்னு பரவாயில்ல எடுத்தாச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு இன்னும் ஒரு இன்க்ரியன்ட் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம் ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டுங்க அது இல்லாமல் கேரளாவில் ஹேர் வாஷ் பண்ண மாட்டாங்க ஹேரில் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க அந்த ஒரு சீக்கிரட்டான ரெமெடி என்னென்னா பார்க்கலாம் என்னன்ட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு இப்போ நம்ம சீக்கிரட் ரெமெடி என்னன்னு பார்த்துடலாம் அது என்னென்னா இந்த கோகோனட் ஆயில் தாங்க இந்த செக்கில் ஆட்னா கோகோனட் ஆயிலில் தான் நம்ம இப்போ எடுத்துருக்கோம் இந்த கோகோனட் ஆயில் வந்து இந்த ஹேர் டைலில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள் ஒரு சூப்பராக உங்கள் முடியில் பிடிக்கும் அந்த அளவுக்கு இந்த கோனட் ஆயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் அருமையாக உங்கள் முடியல பிடிக்கும் நீங்கள் நினைக்கலாம் ஆயில் அப்ளை பண்ணால் ஆயில் மிக்ஸ் பண்ணால் எப்படி ஹேரில் பிடிக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக பிடிக்கும் இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கவும் போகிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி தான் ஹேர் ஹேர்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாம் இதை தான் அவங்க ரெகுலராக அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கறதுக்கே செம்மையான ஒரு டையாக இருக்குது இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி நமக்கு ரிசல்ட் எப்படி வரும் பாருங்கள் செம்மையாக ரிசல்ட் வரும் உங்க பாருங்க ஒரு சூப்பரான ஹேர் டைங்க எப்படி பிடிக்குது பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க டை உங்களுக்கே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு நல்லா வந்து கலர் பிடிக்குது நீங்கள் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் அந்த ஓவர் நைட் வச்சுருக்கும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கிடைக்கும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி கோகோனட் ஆயிலை மட்டும் நீங்கள் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் உங்கள் ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் நல்லா மூடி எல்லாம் கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் அது மட்டும் இல்லை உங்கள் முடி நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருக்கும் நல்ல ஹேர் குரோத்தாக கொடுக்கும் இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் ரெகுலராக பண்ணுற அவசியம் கூட இல்லை உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் ஹேர்டை தான் இது அவங்களும் ஒரு இதுதாங்க இது தான் இதுதான் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை இருக்காங்க கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இதை வந்து யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணலாம் எட்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர்டை தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் you <laughs>